காலகட்டங்களில் சமூக பணி வந்து 17 18 வயசுல இருந்து சமூக பணியை செஞ்சுட்டு இருக்கிறோம். வேலை பார்த்துட்டே இருந்தாலும் சமுதாயத்துக்கான ஒரு பணிகளை செஞ்சுட்டே இருக்கிறோம். 2015-16 காலகட்டத்தில் ஒரு சாதிய தலைவர் வந்து உயர் சாதிக்காரனுக்கெல்லாம் ஆண்மை இல்லை, சரக்கு மிடுக்கை பற்றி பேசியிருப்பாரு. அது யாருன்னே உங்களுக்கு தெரியும். பப்ளிக் மீட்டிங்ல சொல்லியிருப்பாரு, புல்லட் ஓட்டிக்கிடுவான், மீசை வச்சிருப்பான், செருப்பு போட்டுக்கிடுவான், ஆனால் அவனுக்கு ஆண்மை கிடையாது, அப்படி இப்படிலாம் சொல்லி தரக்குறைவான வார்த்தைகளை ஒருத்தர் வந்து பதிவு செஞ்சாரு பப்ளிக் மீட்டிங்ல. அப்போ இது ஒட்டுமொத்த பிசிஎம்பிசி மக்களுடைய பெண்களையும் பெரியவர்களையும் அவமானப்படுத்ததான் இருந்துச்சு. அப்போ நம்ம டிஜிபி அசோக்குமார் இருந்தார், ஜெயலலிதா அம்மா இருந்துச்சு. மனு அனுப்பினா அவரை கைது செய்ய சொல்லி பண்ணல. நானும் அதை கண்டிச்சு பேசும்பொழுது என்னை கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருந்தாங்க. பாளையங்கோட்டை சிறையில முதல்ல அந்த வழக்குக்காக தான் முதல்ல சிறைக்கே போறேன். சிறையில் என்னுடைய இளைஞர்கள், என்னுடைய மக்கள் வந்து படித்த இளைஞர்கள் அதிகமானவர்கள் இருக்கு, நீங்களா எப்படா ஜெயிலுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பொய் வழக்குகள். ஒருத்தன் கூட சேர்ந்து பழகிருப்பான், பேசியிருப்பான், அவன் ஏதாவது தப்பு பண்ணாம நீ நேரத்தை அவன் கூட பேசியிருக்கல, உனக்கு தெரியாம எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனை ரிமாண்ட் பண்ணிடுறது, அந்த கேஸ்ல சேர்த்துறது.
முக்குலத்தோர் சமுதாயமா இல்ல பொதுவாகவே?
முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நான் என்ன பாளை சிறையை பொறுத்தளவுல ஜாதி ரீதியாக தான் அடைப்பாங்க. அங்க வந்து பாளையங்கோட்டை சிறையை பொறுத்தளவுல நாடாரு, அப்புறம் தேவேந்திரரு, அப்புறம் வந்து தேவர், இப்படி வந்து பிரிச்சு வச்சிருப்பாங்க. கம்யூனிட்டி முதல் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி. ஆமா, சிறைக்குள்ளேயே தேவர்னா ஒரு இடத்துல நீ கரண்டி, நீ குரண்டில கொண்டு அடைங்க அப்படிம்பாங்க, நீ பில்டிங்ல கொண்டு அடைச்சிருங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உண்டு. அதனால நான் இருக்க பகுதியில் என்னோட முக்குலத்தோர் மட்டும்தான். அப்போ இளைஞர்கள் நிறைய பொய் வழக்குகள் போட்டு அவங்களுடைய வெளியே வர முடியாத சூழ்நிலை, நிறைய விஷயங்கள் அவங்களுடைய ஃபேமிலிஸ் எப்படி பாதிக்கப்படுது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம இனி அந்த மாதிரி நம்மளும் ஒரு அறக்கட்டளை மாதிரி ஆரம்பிச்சு இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்து இளைஞர்களை சரி பண்ணணும். சிறையை பத்தி என்ன, சிறை வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத, அதிகாரம் கையில இருந்தா என்ன பண்ணலாம், அருவா கையில இருந்தா என்ன பண்ணலாம், எது நல்லது கெட்டது அப்படிங்கிறத தெளிவான முறையில, ஆமா, நிறைய விஷயங்கள் அங்க போய் கத்துக்கிட்டேன். இருந்தது 7-8 நாள் தான். அதுல நிறைய விஷயங்களை வந்து கத்துக்கிட்டு வெளியே வந்து சிறை வந்து நமக்கு நல்லதில்லை அப்படிங்கிறத வந்து என் மக்களிடையே பதிவு பண்ண ஆரம்பிச்சேன். அது அப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் போய் முன்ன நின்று நிக்கிறதுனால பேசும்போது என்னுடைய மக்கள் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் இன்னைக்கு என்னைய நம்புறாங்க. இசக்கி ராஜாவால ஒரு மாற்றம் ஏற்படும், நம்ம சமூகத்துக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க.